ஒரு நாள் அபி தன்னோட வீட்டில் விளையாடிக்கிட்டு இருந்தா. அப்போ திடீர்னு பயங்கரமான சத்தம், சண்டை போடுற சத்தம் கிச்சன்ல இருந்து கேட்டுச்சு. உடனே அது என்ன சத்தம் அப்படின்னு அபி உள்ளே போய் பார்த்தா காய்கறிகளும் பழங்களும் சண்டை போட்டுட்டு இருந்தது. சண்டைக்கு காரணமே பழங்கள் தான். பழங்களுக்கு அந்த காய்கறிகளை பார்த்தா ரொம்பவுமே பிடிக்கவே இல்லை. அபி வந்ததும் உடனே அந்த காய்கறிகளை பார்த்து பழங்களை, இந்த அசிங்கமான பழங்களெல்லாம் கொண்டு போய் வெளியே போட்டுடு அபி, எவ்வளோ அழுக்காக இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அபி சொன்னா, ஏன் இப்படி சொல்கிறீங்க, அவங்களும் உங்களை மாதிரி தான், ரொம்பவும் சக்தி வாய்ந்தவங்க, அவங்கள சாப்பிட்டா நமக்கு நல்ல பலன்கள் நிறையவே கிடைக்கும் அப்படின்னு. அப்போ அவங்க அம்மாவும் வந்துட்டாங்க அங்கே. உடனே அந்த பழங்கள் கொஞ்சம் கூட தாமதிக்காமல் அவங்க அம்மா கிட்டேயும் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா அம்மா நீங்களாவது இந்த காய்கறிகளை தூக்கி வெளியே போடுங்க, எவ்வளோ அழுக்கா மண்ணாக இருக்காங்க பாருங்க, நாங்களும் எவ்வளோ அழகா அருமையாக இருக்கோம், எங்களை சாப்பிட்டா தானே சக்தி, இந்த காய்கறிகளை சாப்பிட்டா உங்களுக்கு எந்த சத்தும் கிடையாது, அதனால் உடனடியாக இவங்களை எங்கள் கூட வைக்காம இங்கேருந்து எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அம்மா வந்து என்ன சொன்னாங்க தெரியுமா? இங்கே பாருங்க, உங்களுக்கு புதுசாக ரெண்டு நண்பர்கள் வந்திருக்காங்க அப்படின்னு கேரட்டையும் முள்ளங்கியும் காமிச்சாங்க. இதை பார்த்த பழங்கள், ஆஹா இவங்களை இவ்வளோ அழகாக இருக்காங்களே, கண்டிப்பாக இவங்க பழங்களை இனத்தை சேர்ந்தவங்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு சந்தோஷமாக அவங்கள வரவேற்றாங்க. அப்போ அம்மா சொன்னாங்க, இல்லை இல்லை, இவங்களும் காய்கறி கூட்டத்தை சேர்ந்தவங்க தான். இவங்க எப்படி அழகை பார்த்து நீங்கள் வெளி தோற்றத்தை வச்சு யாரையுமே மதிப்பிடக்கூடாது, எல்லாருக்குள்ளேயும் ஒரு தனித்திறமை இருக்க மாதிரி இவங்களும் சத்துக்கள் நிறைஞ்சவங்க தான் காய்கறிகளோ அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணாங்க. ஒருத்தரோட வெளி தோற்றத்தை வச்சு நம்ம எடை போடக்கூடாது, அவங்களுக்கான தனித்தன்மையை நம்ம மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு அம்மா சொன்னதுக்கப்புறம் பழங்கள் காய்கறிகிட்ட மன்னிப்பு கேட்டுச்சு. அம்மாவும் அபியை, நீ கொஞ்ச நேரம் ஹாலில் இரு, நான் உனக்கு ஒரு ஸ்பெஷலான டிஷ்ஷு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு பழங்களையும் காய்கறிகளையும் வச்சு ஒரு சுவையான உணவை சமைச்சு கொண்டு போய் கொடுத்தாங்க. இது ரொம்ப ஆரோக்கியமானது மட்டும் இல்லாமல் அற்புதமான சக்திகளை நமக்கு கொடுக்கும். கண்டிப்பாக இல்லையா? நீங்களும் கண்டிப்பாக காய்கறிகளும் பழங்களையும் சேர்த்துக்கோங்க.